என்னதுமா?
காலிஃபிளவர் பகோடா.
கொஞ்சம் எடுத்துக்கிறேமா. இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறேமா.
அப்புறம் சோத்துக்கு என்னத்தர வச்சு திம்ப? அப்புறம் சோறு திங்கும் போது காய் பத்தல என்ன அம்மா நீ எல்லாம் அப்படின்னு என் மாமியார் முன்னாடியே நீ அசிங்கப்படுத்துவ. ஏண்டா பிஞ்சு போகும். நானே நல்லா என்னைக்கு ஒரு நாள் தான் சமைக்கிறேன், அது எனக்கு கூட வைக்காம தின்னு விடுறாங்க இந்த வீட்டுல.
காலிஃபிளவரா? எனக்கு ரெண்டு பீஸ் கொடுங்க.
இந்த வந்துட்டாரு இந்த வீட்டோட பெரிய லங்கோடு லபக்கு. வாங்க சார் வாங்க. என்ன காலிஃபிளவரா? இந்தாங்க. நாலு கிலோ வாங்கி கொடுத்துருக்கீங்களா உங்க சம்பள காசுல? ரெண்டு கிலோ உங்களுக்கு, ரெண்டு கிலோ உங்க தங்க மகனுக்கு. அவனாவது பெத்த பிள்ளையான்னு வெறுஞ்சோறாவது போடுவேன். நீங்க என் மாமியாரோட பிள்ளை, காலிஃபிளவர்ல கைய வச்சீங்க சோறு கூட போடாம உட்கார வச்சிருவேன். மாமியார் இருக்காங்களே இப்ப கக்காம இருக்கேன், நல்லா எல்லாத்தையும் கக்கி விடுவேன். பேசாம கையை நல்லா நெஞ்சுக்கு ஏத்தி கட்டிட்டு அப்படி குத்த வச்சு உட்காருங்க. கிச்சன் பக்கத்துல வரக்கூடாதாமா?
உழைக்கிற மனுஷன் ஒருத்தனுக்கு இந்த வீட்டுல மரியாதை இருக்கா?
ஆமா, இவர் தான் உழைக்கிறாரு. நாங்கெல்லாம் இப்படி கால் மேல கால் போட்டுக்கிட்டு நல்லா ஜாலியா ஹாயா உட்கார்ந்து சாப்பிடுறோம். வந்துட்டாரு பெரிய டவுசர் உழைப்ப பத்தி பேசுறதுக்கு.